Mahaperiyava திருவடிகளே சரணம். எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசை, கனவு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்கவுங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும், திருமணம் நல்லபடியாக நடக்கணும், திருமணமாகி நம்ம பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கனவு, ஆசை இல்லைங்களா? இதுக்கு எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற எளிய வழியை செஞ்சோம் அப்படின்னா எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி திருமணம் நடக்கும். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திருமண தடை அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று குரு பகவான் சரியில்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை செவ்வாய் சரியில்லை, சுக்கிரன் சரியில்லை, சனி சரியில்லை, ஏதாவது ஒரு தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் சொல்லக்கூடிய எளிய பரிகாரங்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா எல்லா தோஷங்களுமே விலகிவிடும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அரச மரத்து விநாயகர் எங்கேயாவது இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அரச மரத்து விநாயகர் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் ஆரம்பிங்க. அந்த விநாயகருக்கு ஒரு 2 நெய் தீபம் போடுங்க. போட்டுட்டு விநாயகரை முடிஞ்சால் உங்களுக்கு 5 சுத்தோ, கோயில் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் 9 சுத்தோ, எத்தனை சுற்று உங்களால் சுற்ற முடியுமோ அத்தனை சுற்று சுற்றிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து 48 நாட்கள் விநாயகருக்கு செய்யணும். அதுக்குள்ளார உங்களுக்கு முடிஞ்சிடும், நிச்சயமாக அது ஆகும். இல்லை பொண்ணு பார்த்து முடிவு பண்ணுவீங்க, இல்லை பையனை பார்த்து முடிவு பண்ணுவீங்க. அப்படி நடந்துருச்சு அப்படின்னா அந்த அரச மரத்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அவர்கிட்ட உங்களுடைய குறைய சொல்லிட்டீங்கன்னா அவர் கண்டிப்பாக தீர்த்து வச்சிருவார். இல்லை எங்களுக்கு அரச மரத்து விநாயகர்லாம் இல்லை, பக்கத்தில் போய் சுத்த முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஏதாவது ஒரு ஏழை பெண்களுக்கு வஸ்திர தானம் பண்ணுங்க. அவங்க கல்யாணத்துக்காகன்னு ஏதாவது ஒரு புடவை எடுத்து கொடுங்க. ஒருத்தருக்கோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தருக்கோ இல்லை 3 பேருக்கோ இல்லை 5 பேருக்கோ இல்லை 7 பேருக்கோ இல்லை 9 பேருக்கோ வஸ்திர தானம் பண்ணுங்கள். வஸ்திர தானம் அப்படிங்கிறது அதாவது நம்ம துணி எடுத்து கொடுக்குறோம், அவ்வளோதான். அவங்களுடைய புடவை அந்த இதை செய்ய போகிறோம். அதை செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே விலகிவிடும். அதுக்கு அப்படி ஒரு சக்தி உண்டு. அதுவும் எங்களால் செய்ய முடியாது, சரி பரவாயில்ல. பசுவுக்கு தானம் பண்ணுங்க. பச்சை காய்கறிகளை புதன்கிழமையில கொண்டு போய் பசுவுக்கு தானம் பண்ணுங்க. பசுவுக்கு நம்ம என்ன மாதிரி தானம் செய்கிறோமோ அவ்வளவுமே நம்மளுடைய தோஷங்கள் எல்லாத்தையுமே நீக்கிடும். அந்த கோமாதா அப்படிங்கிறவங்க எல்லாரையுமே உள்ளடக்கியவங்க. நம்மளுடைய தெய்வங்கள் அத்தனை பேருமே அந்த கோமாதாக்குள்ளே இருக்காங்க. அப்போது அவங்களுடைய பசியை நம்ம ஆற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய தேவையை அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. புதன்கிழமையில் நீங்கள் காய்கறிகளை கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க, இல்லை பழம் கொடுங்க, புல் கொடுங்க, இந்த அமாவாசையில் அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தோஷங்கள் எல்லாம் விலகி நல்லபடியாக திருமணம் நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்கள், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.